ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன கிளம்பி ரெடியாக நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? நானும் என் பொண்ணும் இன்றைக்கி எங்கள் அக்கா பையனுக்கு காது குத்து. முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தேன்ல, பத்திரிக்கை வைக்க வராங்கன்னு, அவங்களுக்கு இன்றைக்கி காது குத்து. அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி காது குத்து function. கிளம்பிட்டோம். இன்றைக்கி ட்ரெயின் டிலேனால நாங்கள் கிளம்புறது டிலே ஆயிடுச்சு. நான் எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து எங்கள் அக்கா ஊர் கொஞ்சம் கிட்டக்க, அதனால் அங்கே வந்திருக்கேன். அங்கே தான் கிளம்பி ரெடியாக இருக்கோம். சீக்கிரமாக கிளம்பி நமக்கு வீடியோ அங்கே கண்டினியூ பண்ணலாம். ஃபைனலாக மண்டபத்துக்கு வந்தாச்சு. வந்தோடனே அக்காவும் மாமாவையும் பார்த்துட்டேன். ரெண்டு பேரும் அழகாக வாசலில் நின்று எல்லாரையும் வரவேற்றது ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எங்கள் அக்காவும் மாமாவும் பார்த்தீங்களா, புது பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காங்கன்னு. பாவம் அவங்களுக்கு அவ்வளோ வேலை இன்னைக்கு. எல்லாரையும் வரவங்களை வந்து ஒருத்தரை விடாமல் எல்லாத்தையும் வரவேற்கணுங்கிறதுல கவனமாக இருந்தாங்க. அண்ணனுக்கு வந்து முறை செய்வாங்க. எப்படின்னா வாசல்லே நிற்க வச்சு அந்த முறை செஞ்சு தான் மண்டபத்துக்குள்ளே கூப்பிடுவாங்க தாய் மாமாவை. அவங்க எடுத்துகிட்டு வந்த வரிசையெல்லாம் வாசலில் வச்சு அந்த கெடா வெட்டுக்கு தாய் மாமாங்கிற முறையில் அவங்களும் ஒரு ஆடு கொடுக்கணும். அந்த கெடா வெட்டில் அவங்க ஆடும் இருக்கணும்பாங்க. அது மாதிரி அதுக்கு ஒரு ஆடு வாங்கி வச்சுருந்தாங்க. அண்ணனுக்கு வந்து முறை செய்ய போகிறாங்க. இதெல்லாம் இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஊருங்களில், அதாவது வில்லேஜ் சைட்லலாம் இந்த மாதிரி முறையெல்லாம் இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. கரெக்டாக அண்ணன் உட்காரும் போது மானூத்து மந்தையிலன்னு கிழக்கு சீமையில சாங் அழகாக போட்டாங்க. தாய் மாமன் பாட்டு கேட்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த பாட்டுக்கும் அவங்க செய்கிற முறைக்கும் வந்து பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ க்யூட் மூமெண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி முறை செய்கிறதெல்லாம் வந்து பெரியவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே இருப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள சந்ததிகளுக்கு அது தெரியாது, சில முறையெல்லாம் மறந்துடுவாங்கன்னு ப்ராப்பராக அது செய்யணுங்கிறதுக்காக அவங்க நின்று சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. மாமா வந்து தலையில் கட்டியிருந்த தலைவா கட்ட அவுத்துட்டாங்க. அதை கூட அவங்க கவனித்து இல்லை இல்லை நீ கட்டிட்டு தான் முறை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி விடுவாங்க. அண்ணனுக்கு பன்னீர் தெளிச்சுட்டு சந்தன குங்குமம் வைக்க போகிறாங்க. ஒன்று ஒன்று சொல்லி தராங்க பாருங்க பக்கத்துல இருந்து பெரியவங்கெல்லாம்.
அண்ணனுக்கு பாலும் பழமும் கொடுத்து சாப்பிட வச்சாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் மண்டபத்துக்குள்ளே போகணுமா. அக்காவும் மாமாவும் அண்ணனுக்கும் அன்னைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை வச்சு கொடுத்துருவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை தான் மாமா போட்டுட்டு வரணும் காது குத்துக்கு. அண்ணன் அண்ணையும் வரிசை எடுத்துட்டு மண்டபத்துக்குள்ளே வரும்போது அக்காவும் மாமாவும் அவங்கள ஆரத்தி எடுத்து வரவேற்று தான் மண்டபத்துக்குள்ளே அனுப்புவாங்க. அண்ணன் எடுத்துகிட்டு வந்த வரிசையெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் முறையாக எடுத்து வைக்கணும். பழங்கள், அப்புறம் வந்து காய்கறி, அப்புறம் ஒரு மாதம் மளிகை ஜாமான், அதாவது மிளகு ஜீரகத்துலேருந்து வரமிளகா, பருப்பு ஐட்டம், அரிசி, ஒரு மூட்டை அரிசி, அப்புறம் வந்து எண்ணெய், என்னென்ன மளிகை ஜாமான் என்ன ஒரு மாதம் என்னென்ன சமைக்கணுமோ எல்லா ஜாமானும் வந்து அவன் வந்து வாங்கி கொடுக்கணும், காய்கறிகள் முத கொண்டு. முறையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு காலை சாப்பாடு ஆரம்பிச்சிட்டாங்க. இது முடிஞ்சிட்டு தான் அப்புறமே காது குத்து. காலையில் பொங்கல், இட்லி, கேசரி எல்லாமே சூப்பராக இருந்தது. சட்னிலாம் சான்ஸே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பா, அண்ணன் பையன் எல்லாம் வந்து பொங்கல் ரொம்ப பிடிச்சிருந்தது பசங்களுக்கு, எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. காலை சாப்பாடு முடிச்சுட்டு எல்லாம் மண்டபத்துலேருந்து கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். மண்டபத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் தான் கோயில். எங்கள் சித்தி எங்கள் அத்தையும் வந்து பசங்களை சீக்கிரம் வாங்க போகலான்றாங்க. பசங்க வந்து எங்கே போனாலும் செல்ஃபி தான். அந்த இடம் நல்லா இருந்ததுன்னு எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் பெரிய மாமா, இவங்க எங்கள் சின்ன மாமா, இதெல்லாம் எங்கள் வீட்டு குட்டீஸ். எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. இந்த மாதிரி function வந்தால் அவங்களுக்குலாம் ஒரு happy தானே. எங்கள் லாஸ்ட்டு சித்தப்பா ஹாய் சொல்கிறாங்க. இவங்க எங்கள் பெரியப்பா, அவங்க எங்கள் பெரியம்மா. எங்கள் பெரியப்பா தான் எல்லாருக்கும் மூத்தவங்க. கோயிலில் ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக ரெண்டு குளம் இருந்துச்சு. இவங்க இன்னொரு சித்தப்பா.
நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஹாய் சொல்கிறாங்க. மண்டபத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக கோயிலுக்கு வந்துட்டோம் எல்லாரும். கோயில் உள்ள வந்து நல்லா பெருசாகவே இருந்தது. ஒரு function பண்ணுற அளவுக்கு நல்லா தாராளமாக இருந்தது. வர எல்லாரும் உட்கார அளவுக்கு இடமும் இருந்துச்சு. காது குத்துற எங்கள் அக்கா பையனுக்கு வந்து காதில் வந்து அது மருப்பு மருந்துன்னு சொல்லுவாங்களாம். அதை தடவுனா வந்து காது குத்தும் போது வலிக்காது. கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காது குத்தும் போது கொஞ்சம் வலி ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுக்காக அந்த மருந்து இது தடவுனா வலிக்குமா என்னன்னு தெரியல, மறுத்து போயிடுமா கொஞ்ச நேரம் அந்த இடம். அதனால எங்கள் அண்ணி தடவிட்டு இருக்காங்க அவனுக்கு. இப்போ காது குத்துற function ஆரம்பிக்க போகுது. தாய்மாமா வந்து மாலை போட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் காது குத்துற இடத்துல உட்கார வைப்பாங்க. மாமன் முறையில் உள்ளவங்க மற்றவங்களும் மாலை போடலாம். தம்பி கையை பிடிச்சி அண்ணன் அழைச்சிட்டு போய் மடியில் உட்கார வைப்பாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. function ஆரம்பிக்க போகுது. காது குத்துறதுக்கு முன்னாடி காதில் வந்து மார்க் பண்ணுவாங்களா, அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஏறத்தாழ இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ரெண்டுமே வந்து சரி சமமாக கரெக்டாக இருக்கணும். வாழைப்பழம் அதை வந்து தாய்மாமா கையில் கொடுத்துருவாங்க. காது குத்தும் போது பையனுக்கு வலிச்சதுன்னா தாய்மாமா வந்து ஊட்டி விடணும். அது ஒரு சம்பிரதாயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போலேருந்து இது ஒரு பழக்கம்.
காது குத்த போகிறாங்கன்னு நான்லாம் எழுந்திரிச்சு நின்றுட்டேன். ஏன்னா முன்னாடி உட்காந்துருக்க பசங்கள்லாம் மறைச்சாங்களா, சரி என்னன்னு எழுந்திரிச்சு நின்று பார்ப்போம் அப்படின்ட்டு நல்லா நிற்க ஆரம்பிச்சிட்டேன். காது குத்த ஆரம்பிச்சோன்னா தம்பிக்கு ஒரே வலி. மருந்து தடவுனாலும் வலி இருக்க தான் செய்யும். வாழைப்பழம் வந்து முதல் சாப்பிட மாட்டேன்ட்டான். அப்புறம் அது கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்னு எல்லாம் சொல்லவும் ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டான். கத்தி அழுவலைனாலும் ஒரே அழுக, ரெண்டு கண்ணுலையும் அவ்வளோ தண்ணி. சின்ன பிள்ளை தானே. காது குத்து function நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிட்டாங்க. சந்தனம்லாம் வச்சோன்னே தம்பிக்கு வந்து வலி கொஞ்சம் கம்மியாக இருந்தது போல இருக்கு. அதனால சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இப்போ தாய் மாமா வந்து செயின் போடுறாங்க. பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன், அண்ணி, அக்கா, மாமா எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க காது குத்துனதுக்கப்புறம். காது குத்துற function முடிஞ்சிட்டு மண்டபத்துக்கு வந்துட்டோம். விருந்தும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கறி விருந்தில் மாமா மட்டன் சிக்கன்னு அசத்திட்டாங்க. டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்தது. வந்தவங்க எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டாங்க. என் அண்ணன் பையனும் பாப்பாவும் பாருங்க, சாப்பிட்ற மாதிரி தனித்தனி இலையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எங்கள் பெரிய மாமா சாப்பாடு சூப்பருங்கிறாங்க. விருந்தில் வந்து மாங்காய் பச்சடி, சிக்கன் வறுவல், ஊறுகாய், மட்டன் குழம்பு, ரத்தமும் குடலும் போட்டு ஒரு கூட்டு, அப்புறம் வந்து காராக்கருணை வறுவல் எல்லாமே நல்லா இருந்தது. எங்கள் அண்ணன், அண்ணி, நானும் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். Function லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே maman படத்துக்கு நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி ஃபேமிலியாக எல்லாருமே போனோம். எங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கும் அந்த படத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது இல்லையா, அதுலேயும் வந்து காது குத்து தானே, அதனால் அந்த படத்துக்கு போய் எல்லோரும் பார்த்தோம். பசங்கள்லாம் வேறு லெவலில் வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனை நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.